இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் சேனல். கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் பகுதியில் அருமையான உறுதிக்காணி. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கிளிநொச்சி மாவட்டத்துல வந்து உறுதிக்காணிகள் என்று பார்த்தா சில பகுதிகளை மட்டுமே உறுதிக்காணிகள் இருக்கின்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில பார்த்தா கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் பகுதியிலையும் உறுதி ஆவணங்களை கொண்ட காணிகள் தான். இந்த பகுதியில தான் அருமையான 4 பரப்பு உறுதிக்காணி என்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி எங்க அமைந்திருக்கு என்று பார்க்கறதுக்கு முன்னம் இப்பதான் என்னுடைய காணொலியை நீங்கள் முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். நான் தொடர்ச்சியாக இதில் காணி விற்பனை தொடர்பான விளம்பரங்களை பதிவிட்டு வருகிறேன். நீங்கள் காணி வாங்குவதாக இருந்தாலும் சரி, காணி உங்களுடைய காணிகளை விற்பனை செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த வன்னி நிலம் என்ற சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எனவே எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி எங்க அமைந்திருக்குன்னு சொன்னா கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் கிராமத்தின் பிரதான பகுதியில தான் இந்த காணி அமைந்திருக்கு. இந்த காணிக்கு நாங்கள் கிளிநொச்சி கந்தசாமி கோயிலுக்கு பக்கத்தால A9 வீதியிலிருந்து மருதநகர் செல்லும் பாதையூடாகவும் செல்லலாம். அடுத்தது A9 வீதியில இருந்து சரியாக ஒரு 300 மீட்டர் தூரம் தான் இந்த காணி இருக்குது. மற்றது கிளிநொச்சி மகா வித்தியாலயத்துக்கு அருகாமையிலையும் வந்து இந்த காணிக்கு வரலாம். இந்த காணிக்கும் பாடசாலைக்கு இடையிலான தூரம் வந்து ஒரு 500 மீட்டர் தூரம் தான். காணின்ற அளவு வந்து 4 பரப்பு காணி. மற்றும் இந்த காணி வெறும் காணி தான். பழைய வீடு ஒன்று இருக்குது, திருத்தலாம் அல்லது உடைத்து உங்கள் கனவு இல்லத்தை அமைத்துக் கொள்ளலாம். இப்படியான இடம் வந்து கிளிநொச்சி நகருக்குள்ள வாங்குவது சரியான கஷ்டம் என்றுதான் சொல்ல முடியும். மற்றும் பயன் தரக்கூடிய மாதிரியான ஒரு மாமரம் ஒன்று, தென்னை மரம் மற்றும் பலா மரம் ஒன்றும் இருக்கு. இந்த காணியின் ஆவணத்தை பார்த்தால் யாழ்ப்பாண உறுதிகளை போல அறுதி உறுதி காணிதான். காணிந்த விலையை பார்த்தால் இந்த கிராமத்துல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே என்னுடைய நிர்ணய விலை வந்து பரப்பு 50 லட்சம் என உரிமையாளர் கூறுகிறார். விலை தொடர்பாக உரிமையாளருடன் கதைத்து பேசி தீர்மானிக்கலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. காணி தொடர்பாக அனைத்து விடயங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.